தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு முன்பு பொன்னியின் செல்வன் புதினத்தில் சொல்லப்பட்டிருக்கும் சோழ அரசர்கள் பற்றிய ஒரு அட்டவணையை இங்கே நீங்கள் பார்க்க வேண்டும். முதலாவது விஜயாலய சோழர். சோழர்களுடைய பெருமையை மீண்டும் உறுதியாக நிலைநிறுத்தியவர்தான் இவர். இவருடைய காலத்தில் நடைபெற்ற திருப்புறம்பயம் போர் மிகவும் புகழ் பெற்றது. விஜயாலய சோழருக்கு பிறகு ஆட்சிக்கு வருபவர் முதலாம் ஆதித்த சோழர். இவருடைய காலகட்டத்தில் சோழ அரசு சிற்றரசு நிலையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைய ஆரம்பித்தது. அடுத்ததாக இவருடைய மகன்தான் முதலாம் பராந்தக சோழர். மதுரையும் ஈழமும் கொண்ட கோப்பரகேசரிவர்மன் என்று அழைக்கப்பட்டவர் இவர். இவருடைய இயற்பெயர் வீரநாராயணன். இவருடைய பெயரில்தான் இன்றைய வீராணம் ஏரி இருக்கிறது. இவருக்கு 3 மகன்கள் இருக்கிறார்கள். மூத்தவருடைய பெயர் ராஜாதித்தர். இவர் தக்கோல போரில் காலமானார். அவர் இறந்தவுடன் அடுத்து கண்டராதித்த சோழர். இவர் தனக்கு ஆட்சி பொறுப்பு வேண்டாம் என்றும் இவர் அரசாள்வதை விட சிவனுக்கு சேவை செய்வதையே கொள்கையாக கொண்டிருந்தார். இவருடைய காலகட்டத்தில் சோழ நாட்டின் எல்லைகள் குறுகிக் கொண்டே சென்றன. இவர் இறந்தவுடன் இவருடைய மகனுக்கு ஆட்சி பொறுப்பு செல்ல வேண்டும். ஆனால் அவர் சிறு குழந்தையாக இருந்த காரணத்தினால் இவருடைய தம்பியான அரிஞ்சய சோழனுக்கு அரச பதவி செல்கிறது. அவரும் ஒரு வருடத்திலேயே இறந்து விடுகிறார். அடுத்து அவருடைய மகனான இரண்டாம் பராந்தக சோழர் ஆட்சிக்கு வருகிறார். இவர் பார்ப்பதற்கு அழகாக இருப்பதால் மக்கள் இவரை சுந்தர சோழர் என்று அழைப்பார்கள். சுந்தர சோழருக்கு 3 பிள்ளைகள். மூத்தவன் ஆதித்த கரிகாலன், மகள் குந்தவை, இளைய மகன் அருள்மொழிவர்மன். இவர்தான் ராஜராஜ சோழன். ஆக இவர்களுடைய அரச வம்சத்தை சுற்றிதான் இந்த கதை முற்றிலுமாக நகர்ந்து கொண்டிருக்கும். பொன்னியின் செல்வனை படிக்கும் பொழுது எப்படி ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் கற்பனைக்கு ஏற்றவாறு ஒரு உருவத்தை வைத்திருப்போமோ அதே போல் நீங்களும் நாங்கள் சொல்லும் இந்த கதையை கண்களை மூடி கேட்டு உங்களுக்கு பிடித்த கதாபாத்திரத்தை மனதில் உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். வாருங்கள், புதினத்திற்குள் புகுவோம். அன்றைய நாள் ஆடி திங்கள் 18ஆம் நாள். இந்த ஆடி திங்கள் 18ஐ அன்றைய முன்னோர்கள், அன்றைய தமிழர்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடினார்கள். இன்று நாம் எப்படி பொங்கலை விமர்சையாக கொண்டாடுகிறோமோ, தமிழர்களுடைய பண்பாடாக பார்க்கிறோமோ, அதே போல் அன்றைய காலகட்டங்களில் ஆடி 18ஆம் நாளும் விமர்சையாக கொண்டாடப்பட்ட ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு திருநாள் அன்று ஒரு வாலிபன் குதிரையில் வந்து கொண்டிருக்கிறான். அவன் பயணித்துக் கொண்டிருக்கும் அந்த பாதை வீர நாராயண ஏரிக்கரை. இந்த வீர நாராயண ஏரிதான் இன்று வீராணம் ஏரி என்று அழைக்கப்படுகிறது. அந்த ஏரிக்கென்று பல சிறப்புகள் இருக்கின்றன. முக்கியமாக அந்த ஏரியை வெட்டியவர்கள் சோழர்கள். அதிலும் குறிப்பான ஒருவர்தான் சோழர் ராஜாதித்தர். இவர் முதலாம் பராந்தக சோழனுடைய பட்டத்து இளவரசர். இவர் தக்கோல போரில் இறந்துவிட்டார். ராஜாதித்தருடைய அந்த இறப்பை சோழ வரலாற்றில் சிறப்பாக எங்கும் குறிப்பிடவில்லை. இவருடைய ஆட்சிக்கு பிறகுதான் சோழ பேரரசு கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி கண்டது. சொல்ல போனால் சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் சேரர்கள் ராஷ்டிரகூடர்களுக்கு வரி செலுத்தும் மன்னர்களாக பிற்கால மன்னர்கள் ஆக்கப்பட்டதில் இவருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு பங்கு இருக்கிறது. அதனால் இவருடைய வரலாறு சோழ பேரரசில் சிறப்பாக இருப்பதில்லை. இருந்தாலும் இவருடைய ஒரு செயல் அன்று முதல் இன்று வரை காலங்கள் கடந்தும் கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது.
எப்படி கரிகால சோழன் கல்லணையை கட்டினானோ அதே போல் இந்த ராஜாதித்தர் காலத்தில்தான் வீரநாராயண ஏரி வெட்டப்பட்டது. வீரநாராயணன் என்பது முதலாம் ஆதித்த சோழனுடைய இயற்பெயர். அந்த பெயரில்தான் இந்த மிகப்பெரிய ஏரியை அவர் உருவாக்கினார். அதை ஏரி என்று சொல்வதை விட நாட்டுக்குள்ளே இருக்கும் ஒரு குட்டி கடல் என்று சொல்லலாம். அவ்வளவு பிரம்மாண்டமானது அது. இப்படி பல வரலாற்றை தன்னுள்ளே கொண்டிருக்கின்ற அந்த வீரநாராயண ஏரியின் கரையில்தான், குதிரையில்தான் அந்த இளைஞன் பயணித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய பெயர் வல்லவரையன் வந்தியத்தேவன். தமிழகத்து வீர சரித்திரத்தில் புகழ்பெற்ற வாணர் குலத்தை சேர்ந்தவன் இவன். வீரநாராயண ஏரியின் அழகை ரசித்தவாறு, சோழ நாட்டின் அந்த அழகை ரசித்தவாறு, முக்கியமாக ஆடி 18ஆம் திருநாளை அன்றைய கால தமிழர்கள் கொண்டாடியதை பார்த்து கொண்டே அந்த ஏரி கரையில் குதிரையில் சென்று கொண்டிருந்தான். அந்த ஏரிக்கு கிட்டத்தட்ட 74 கணவாய்கள் உண்டு. அதை அவன் கேள்விப்பட்டிருந்தான். ஆக அந்த ஒவ்வொரு கணவாய்களையும் எண்ணிக்கொண்டே அவன் அந்த குதிரையில் பயணித்துக் கொண்டிருந்தான். ஒரு பக்கம் இந்த பிரம்மாண்ட ஏரியை ரசித்தவாறு இருந்தான். சிறிது நேரம் கழித்து சோழ நாட்டு பெண்களை ரசித்துக் கொண்டே சென்றான். அந்த பயணத்தில் அந்த ஏரியின் பிரம்மாண்டத்தை ரசித்தான். சோழர்கள் காலத்தில் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை ரசித்தான். சோழர்குல பெண்களை ரசித்தான். எவ்வளவு அதிசயமானவர்கள் இந்த சோழகுலத்து மன்னர்கள் என்று நினைத்தவாறே பயணித்துக் கொண்டிருந்தான். சோழ மக்கள் பாடிய பல பாடல்கள் சோழ மன்னர்களுடைய பெருமையை இந்த உலகுக்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருந்தது. 32 போர்களில் ஈடுபட்டு உடம்பில் 96 காயங்களை ஆபரணமாக அணிந்திருந்த விஜயாலய சோழனின் வீரத்தை அந்த பெண்கள் பாடினார்கள். பின்பு அவருடைய மகன் ஆதித்த சோழனுடைய வீரத்தை பாராட்டினார்கள். பின்பு அவருடைய மகனான பராந்தக சோழன் பாண்டியர்களையும் பல்லவர்களையும் சேரர்களையும் வென்று ஈழத்திற்கும் சென்று வெற்றி கொடி நாட்டிய அவருடைய மெய்கீர்த்தியை உற்சாகமாக பாடினார்கள். இதையெல்லாம் கேட்டவாறு ரசித்தவாறு வந்தியத்தேவன் குதிரையில் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வீரநாராயண ஏரி ஓரத்தில் தென்மேற்கு திசையில் வெள்ளை பாய்கள் விரிக்கப்பட்டு 7-8 பெரிய ஓடங்கள் கரையை நோக்கி வந்து கொண்டிருந்தன. அதை பார்த்து அவன் கொஞ்சம் திகைப்போடு நின்று கொண்டிருந்தான். அந்த ஓடத்தில் கூரிய ஆயுதங்களை ஏந்திய மிகப்பெரிய வீரர்கள் இருந்தார்கள். அந்த வீரர்கள் ஏரிக்கு வந்து அங்கிருந்த மக்களை விரட்டினார்கள். அப்பொழுது வந்தியத்தேவனுடைய மனதில், யார் இந்த வீரர்கள், பின்னால் வருகின்ற பாய் விரித்த படகுகள் யாருடையது, எங்கிருந்து வருகிறார்கள் என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தான். அந்த படகு நெருங்க நெருங்க அவனுடைய கண்களுக்கு ஒரு பனை மரத்தை தாங்கிய கொடி தெரிந்தது. அப்பொழுதுதான் அவன் உணர்ந்தான், பனை மர கொடியை தாங்கி வந்த அந்த ஓடங்கள் எல்லாம் பழுவேட்டையர்களுடையது என்று. இந்த பழுவேட்டரையர்கள் பற்றி வந்தியத்தேவன் பலவாறு கேள்விப்பட்டிருக்கிறான். தெற்கே ஈழ நாட்டிலிருந்து வடக்கே கலிங்க நாடு வரை அண்ணன் தம்பிகளான பெரிய பழுவேட்டரையர், சிறிய பழுவேட்டரையர் இருவருமே மிகவும் பிரபலமானவர்கள். உறையூருக்கு பக்கத்தில் வடகாவேரியின் வடக்கரையில் உள்ள பழுவூர்தான் அவர்களுடைய நகரம். விஜயாலய சோழன் காலத்திலிருந்தே பழுவேட்டரையர்கள் குலம் வீர குலமாக இருந்திருக்கிறது. இவர்கள் சோழ மன்னருடைய குடும்பத்திற்கு பல தொண்டுகளை செய்திருக்கிறார்கள். இவர்களுடைய வீர புகழ் சோழர்களுக்கு பிடித்திருந்தது. அதனால்தான் தனிக்கொடி போட்டுக்கொள்ளும் அளவிற்கு அவர்களுக்கு அங்கே உரிமையும் இருந்தது. ஏனென்றால் அன்றைய காலகட்டத்தில் பல சிற்றரசர்கள் தங்களுக்கு என்று ஒரு கொடியை சோழர்களுக்கு பயந்து உருவாக்காமல் இருந்தார்கள். ஆனால் பழுவேட்டரையர்கள் அவர்களுக்கென்று பனை மரத்துடன் கூடிய ஒரு கொடியை பயன்படுத்தினார்கள். அதையெல்லாம் அவன் நினைத்துக் கொண்டு அவன் அந்த கரையை பார்க்கும் பொழுது அதில் அவன் பழுவேட்டரையரை பார்த்தான். கிட்டத்தட்ட அவருக்கு 50 வயதுக்கு மேலாகிவிட்டது. இப்பொழுது அவர் போர்க்களங்களுக்கு செல்வதில்லை. ஆனால் சோழ நாட்டு அரசாங்கத்தில் உயரிய பதவியில் இருந்தார். சொல்ல போனால் சோழ சாம்ராஜ்யத்தின் தனாதிகாரி, தானியாதிகாரியே அவர்தான். இன்னும் சொல்ல போனால் அரசியலின் தேவைக்கு தகுந்தபடி வரியை விதித்து வசூலிக்கும் அதிகாரமும் அவரிடம் இருந்தது. எந்த ஒரு சிறிய அரசரையும் கோட்டை தலைவரையும் மிகப்பெரிய ஆட்களிடத்தில் கூட இந்த ஆண்டு இவ்வளவு வரி நீங்கள் தர வேண்டும் என்று கட்டளையிட்டு அதை வசூலிக்கும் உரிமை கூட அவருக்கு இருந்தது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் சுந்தர சோழ மகாராஜாவிற்கு அடுத்தபடியாக சோழ சாம்ராஜ்யத்தில் அந்த சமயத்தில் வலிமை மிக்கவராக பழுவேட்டரையர் இருந்தார். அவரை பார்த்த உடனே வந்தியத்தேவனுக்கு பிரமிப்பாக இருந்தது. கூடவே அவன் எதற்காக இவ்வளவு தூரம் பயணித்து இங்கே வந்திருக்கிறான் என்கின்ற நினைப்பும் அவனுக்கு வந்தது. ஆம், காஞ்சி நகரில் புத்தம் புதிய பொன் மாளிகையில் இருந்த இளவரசர் ஆதித்த கரிகாலருடைய ஒரு அந்தரங்க செய்தியை தான் வந்தியத்தேவன் வாங்கிக் கொண்டு சோழ நாட்டுக்குள்ளே வந்து கொண்டிருந்தான். வந்தியத்தேவனிடம் ஆதித்த கரிகாலர் 2 ஓலைகளை கொடுத்திருக்கிறார். ஒன்று அவருடைய தந்தையான சுந்தர சோழருக்கு கொடுக்க வேண்டிய ஓலை, மற்றொன்று அவருடைய சகோதரியான குந்தவையிடம் கொடுக்க வேண்டிய ஓலை. இந்த 2 ஓலைகளையும் அவர் தந்துவிட்டு மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், அதே சமயத்தில் என்னிடமிருந்துதான் இந்த ஓலையை நீ கொண்டு போவதாக யாருக்கும் தெரியக்கூடாது என்று பல கட்டுப்பாடுகளை விதித்துதான் ஆதித்த கரிகாலன் வந்தியத்தேவனிடம் அந்த வேலையை ஒப்படைத்தார். ஆக நீ யார் என்று யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமாக நீ என்னுடைய ஆள்தான் என்பதும் யாருக்கும் தெரியக்கூடாது என்கின்ற எச்சரிக்கையோடுதான் ஆதித்த கரிகாலர் சோழ நாட்டிற்கு அவர் அனுப்பி வைத்தான். அதையெல்லாம் அவன் மனதில் வர பழுவேட்டரையரை நேரில் பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த ஆவலை அடக்கிக் கொண்டு குதிரையை தட்டி வேகமாக கடம்பூர் சம்புவரையர் அரண்மனையை நோக்கி அவன் செலுத்தினான். இந்த காலகட்டத்தில் பழையாறை நகர்தான் சோழ நாட்டுடைய தலைநகரமாக இருந்தது. அந்த அழகையெல்லாம் இவன் ரசித்தவாறே வந்து கொண்டிருந்த போது ஓரிடத்தில் ஒரு பெருங்கூட்டம் நின்று கொண்டிருப்பதை அவன் பார்த்தான்.
Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's.